நம்ம இது இப்போ தாங்க கேரளா ஷார்ட் பெண்டு வளைக்கிறோம். அதுக்கு தான் நம்ம ஹீட் பண்ணி வளைக்க போகிறோம். ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதான் ஹீட் பண்ணுறாரு. இப்போ ஹீட் பண்ணிட்டு இந்த பாருங்கள், இதுதான் நம்முடைய ஷார்ட் டை, கேரளாவுடைய ஷார்ட் டை. இந்த டையில் தான் வச்சு இப்போ நம்ம வளைக்க போகிறோம். ஹீட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஹீட் ஆகணுன்னா எப்படி வளைக்கிறான்னு பாருங்கள். இப்போ நம்ம தான் சாம்பிள் காமிச்சிக்கிருக்கோம், எப்படி வளைக்கணும்னு சொல்லி சாம்பிள் அவங்ககிட்ட காமிச்சிக்கிருக்கோம். இது எந்த ஊர்னால் இது வந்து நாகர்கோவில். நாகர்கோவிலில் தான் அந்த ட்ரைனிங் நம்ம கொடுத்து இப்போ அவங்க வளைக்கிறாங்க. இந்த பாருங்கள், ஹீட் ஆகிடுச்சு, இன்னும் ஆக போகுது. பைப் வளைய ஆரம்பிச்சிருச்சா பார்த்தீங்களா? ஆ, அந்த அன்னை வளைச்சி பார்க்குறாரு பாருங்கள். அப்படின்னு வளைஞ்சோன்னா அதை எடுத்து கொண்டு வந்து அப்படியே இந்த டையில் வச்சு அப்படி என்ன செய்ய போகிறோம், நம்ம வளைக்க போகிறோம். காஞ்சிருச்சானே? இங்கே பாருங்க, சும்மா பாருங்கிட்டு மூஞ்சியை பாருங்க அப்படியே. அப்போ தான் நீங்கள் எல்லா பக்கம் தெரியும். ஆமாம் சரி அண்ணன் பெண்டு போகிறாருன்னு சொல்லி.
ம் காய போகுது. அன்னை பார்க்குறாரு, வளைச்சி பார்க்குறாரு எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா? இதுதான் ஷார்ட் டை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சிறுசாக இருக்கா? எல்லா டையும் நம்ம டை பெருசாக இருக்கும். இது வந்து ஷார்ட் பெண்டு வளைக்கிறதுனால இதுதான் ஷார்ட் டை. இந்த டை உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டை நம்ம செஞ்சு கொடுப்போம். மற்ற எல்லா சைஸ் டையுமே இருக்குது. லாங் பண்டு டை இருக்குது, பைபாஸ் பண்டு டை இருக்குது, எஸ் பெண்டுக்குரிய டை இருக்குது, அனைத்து இருக்குது. அண்ணன் ரெடி ஆகிட்டார். பைப்பு காஞ்சிருச்சு, அண்ணன் ரெடி ஆகிட்டார் பாருங்கள். வாங்க தம்பி, தண்ணி போட வாங்க. ம் பாருங்க, அண்ணன் இப்போ அமைக்க வளைக்க போகிறாரு. அப்படி தண்ணி போடுப்பா. ம் இது முதல்ல சாம்பிள் பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. சுருக்கம் வந்தாலும் வரும், நல்லா வந்தாலும் வரும். அடுத்து வந்து பண்ணுவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதை. ஓகே, ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. ம் சூப்பராக இருக்குது. அப்படியே தூக்கி காட்டுங்களேன், சும்மா தூக்கு தூக்கி தூக்கி அப்படி டிகிரி காட்டுங்க, அப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ டிகிரி கரெக்டாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து என்னென்னா நம்ம கப்ளிங்கில் சரியாக்கிறோம். அச்சு வந்துருக்கு. Okay, super. ஆ இப்போ காட்டுப்பா கொண்டா பாருங்க, சூப்பராக இருக்கா? கரெக்டாக இருக்குது, பார்த்தாலே தெரியுது. ஆ அதுக்கு மண்ணை கழட்டி கொட்டுங்க. மண்ணை கழட்டிட்டு அந்த டையை இது விடுங்க, கீழே கீழே வச்சு தட்டுங்க. இப்படி இல்லை, இப்படி வச்சு கீழே இப்படி வைங்க. இப்படி வச்சு இப்படி இப்படி கை கீழே வைங்க. இப்படி இந்த மாதிரி இப்படி கை வைக்கணும். இப்படி வச்சு இப்படி இப்படி கையை பிடிங்க. உங்கள் கை அடியில் வைங்க தம்பி. ஆ அந்த கை அதே மாதிரி தட்டுங்க, தட்டுங்க, அங்கிட்டு தட்டுங்க. ஆ அப்படி கட்டையை வச்சு தட்டணும். டிகிரி பார்க்குறோம் பாருங்கள். டிகிரி கரெக்டாக இருக்கா? பார்த்தீங்களா? கச்சின்னு இருக்கா டிகிரி? இதுதான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அக்யூரேட்டாக இருக்கா? பார்த்துக்கோங்க. ஃபினோலெக்ஸ் கம்பெனி கரெக்டாக இருக்கா? பார்த்துக்குங்க. இதுதான்.